சேலத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி பரப்புரை மேற்கொள்ள அனுமதி கோரி தவெக சார்பில் மனு அளிக்கப்பட்ட நிலையில் காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், காவல்துறை தரப்பில் என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சேலம் மாவட்டத்தில் வரும் டிசம்பர் 4ஆம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொள்ள அனுமதி கேட்டு அக்கட்சி நிர்வாகிகள் நேற்றைய தினம் சேலம் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் மனு அளித்திருந்தனர். அதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது எதற்காக அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என விளக்கம் அளித்து காவல்துறை தரப்பிலிருந்து அக்கட்சி நிர்வாகிக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த கடிதத்தில் விஜய் பரப்புரைக்கு அனுமதி கேட்கப்பட்டிருக்கக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதி சேலம் மாநகர காவல்துறையினர் அதிக அளவில் வெளிமாவட்ட பாதுகாப்பு பணிக்கு செல்ல உள்ளதால் தங்களின் கட்சி நிகழ்ச்சிக்கு தேவையான அளவு காவலர்களை பணி நியமிக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் விஜய் மக்களை சந்திக்கும் இடத்தில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள் என்கிற விவரம் அந்த மனுவில் குறிப்பிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சேலம் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து எவ்வளவு பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் எனவும் எந்தெந்த மாவட்டங்களில் இருந்து எவ்வளவு பேர் பங்கேற்பார்கள் என்கிற விவரம் ஏதும் அதில் இல்லை எனவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இனி வரும் காலங்கள்ல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கும் போது நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய தேதியில் இருந்து 4 வாரங்களுக்கு முன்னதாக மனு அளிக்கும் பட்சத்துல அந்த மனுக்கள் மீது உரிய ஆய்வு மேற்கொண்டு உரிய பாதுகாப்பு வழங்குவதற்கான நடவடிக்கையை காவல்துறை மேற்கொள்ளும் என விளக்கம் அளித்து தற்போது கடிதமானது அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நிகழ்ந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஏற்பட்ட அசம்பாவிதத்தின் காரணமாக அக்கட்சி தலைவரனுடைய சுற்றுப்பயணம் என்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வரும் டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து அதுவும் சேலம் மாவட்டத்தில் இருந்து அவருடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணம் துவங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான அனுமதியும் கட்சி நிர்வாகிகள் கோரி மனு அளித்திருந்தனர். தற்போது அந்த மனு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அவருடைய அடுத்த கட்ட பயணம் சேலத்திலிருந்து துவங்குமானால் அந்த தேதியிலிருந்து 4 வாரங்களுக்கு முன்னதாக மனு அளிக்க வேண்டும். அதில் எவ்வளவு பொதுமக்கள் பங்கேற்பார்கள் என்கிற விவரங்கள் என முழுமையான விண்ணப்பிக்குமாறு காவல்துறை தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அடுத்த ஒரு மாதத்திற்கு சேலம் மாவட்டத்தில் விஜய் பரப்புரை மேற்கொள்வதற்கான அனுமதி ஏதும் வழங்கப்படாது என தற்போது காவல்துறை தரப்பிலிருந்து திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே காவல்துறை தரப்பிலிருந்து விளக்கம் அளித்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடிதத்தை கட்சி தலைமைக்கு கொண்டு சென்று விஜயின் கவனத்திற்கு கொண்டு சென்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை என்ன மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஆலோசனையில் தற்போது மாவட்ட நிர்வாகிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் மாற்று வழி ஏதேனும் கையில் எடுத்துதான் சேலத்திலிருந்து அடுத்த கட்ட பரப்புரை துவங்குவதற்கான நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.